சன் டிவியில திருச்செல்வம் இயக்கத்தில் 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட எதிர்நீச்சல் சீரியல் ஆரம்பத்துல பெண்கள் முன்னேற்றம், ஆணாதிக்கத்துக்கு எதிரான போராட்டம்னு கான்செப்டோட வந்தது. ஆணாதிக்கம் நிறைந்த குடும்பத்தில் சிக்கிய நான்கு பெண்கள் தடைகளை மீறி வாழ்க்கையில் முன்னேறுவார்கள்னு நம்பிக்கையோட தொடங்கிய இந்த சீரியல் முதல் சில மாதங்கள்ல ரசிகர்களை நன்றாக கட்டி போட்டது. குறிப்பாக ஆதி குணசேகரன் என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மாரிமுத்து நடித்த விதம் சீரியலுக்கே ஒரு உயிர். காமெடி கலந்த நக்கல் பேச்சு, டயலாக் டெலிவரி, மிரட்டல் எல்லாமே சேர்ந்து அந்த கேரக்டரை பட்டி தொட்டி எங்கும் பேச வைத்தது. டிஆர்பி ரேட்டிங்கிலும் எதிர்நீச்சல் அப்போது சக்கை போடு போட்டது. 2023ஆம் ஆண்டு மாரிமுத்துவின் திடீர் மறைவு இந்த சீரியலுக்கே பெரிய அதிர்ச்சி. இனி எதிர்நீச்சல் எப்படி போகப் போகுதுன்னு ரசிகர்கள் அப்பவே கேள்வி எழுப்புனாங்க. அவருக்கு பதிலாக வேலராமமூர்த்தி கொண்டு வரப்பட்டாலும் மாரிமுத்து கொடுத்த அந்த தாக்கத்தை மீண்டும் உருவாக்க முடியலன்னு பலரின் கருத்து. இதன் விளைவாக 2024ஆம் ஆண்டு முதல் பாகம் முடிவுக்கு வந்தது. இதுக்கு பிறகு எதிர்நீச்சல் தொடர்கிறது என்ற பெயரில் இரண்டாம் பாகம் ஆரம்பிச்சாங்க. ஆனா பெயர் மட்டும்தான் தொடர்கிறது, கதையோ அதே இடத்திலேயே நின்றுட்டு சுழற்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. முதல் பாகத்தில் ஜனனி கேரக்டரில் நடித்த மதுமிதா விலகியதால் அந்த ரோலில் பார்வதி வந்தார். ஆனாலும் கேரக்டர் மாற்றம், கதை மாற்றம் எதுவுமே பெரிய பாசிட்டிவ் இம்பாக்ட் கொடுக்கல. ஒரு வருடம் கடந்தும் முதல் பாகம் கொடுத்த தாக்கம் இதுல இல்லையேன்னு ரசிகர்கள் வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சீரியல் பெண்கள் முன்னேற்றம்னு சொல்லிக்கிட்டு ஆரம்பிச்சது. ஆனா எபிசோடு பார்த்தா ஒவ்வொரு முயற்சியிலும் பெண்கள் தோற்கிறார்கள். கடைசில எல்லா முடிவும் ஆண்கள் தான் எடுக்கிறார்கள். இந்த வீட்டு பெண்கள் எத்தனை வருடமானாலும் முன்னேறமே முடியாதுன்னு திரும்ப திரும்ப கதை சொல்ற மாதிரி போய்க் கொண்டிருக்கிறது. கொலை, கடத்தல், தலைமறைவு, பழிவாங்கல் இதே சைக்கிளை திரும்ப திரும்ப காட்டி இது சீரியலா கிரைம் பேட்ரோலான்னு கேட்கிற அளவுக்கு ரசிகர்களுக்கு தலைவலி வந்துருச்சு. பெண்கள் முன்னேற்றம் என்ற பெயரில் அவர்களை ஒவ்வொரு இடத்திலும் தோற்கடித்து ஆண்களிடம் அடிமைப்படுத்துற மாதிரி கதை போகுதுன்ற குற்றச்சாட்டும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததோட எதிர்நீச்சல் தொடர்கிறது டிஆர்பி ரேட்டிங்கிலும் தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறதாம். இதன் விளைவாக இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த இந்த சீரியலின் காலை 8:30 மணி மறு ஒளிபரப்பு இனி நிறுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 2 முதல் மறு ஒளிபரப்பு கிடையாது என்பதால் மக்களே காலையிலேயே இதை பார்த்து தலைவலி எடுத்துக்க வேண்டாம்னு சன் டிவியே முடிவு பண்ணிட்டா மாதிரி தான் இருக்குன்ற கலாய்ப்புகளும் சமூக வலைதளங்களில் பறக்குது. ஒரு காலத்துல குடும்பத்தோட சேர்ந்து ஆர்வமா பார்த்த எதிர்நீச்சல் இப்போ பலருக்கு டிவி ஆன் பண்ணா வரும் ஒரு சீரியல் என்ற நிலைக்கு வந்துடுச்சு. கதையை முன்னேற்றாமல் ஒரே விஷயத்தை சுத்தி சுத்தி காட்டுறதால் ரசிகர்கள் சலிப்படைந்து விட்டார்கள். பெண்கள் முன்னேற்றம் காட்டுறீங்களா? ஒரு கேரக்டரையாவது ஜெயிக்க விடுங்க. இந்த வீட்டு பெண்கள் மட்டும் எத்தனை வருஷமானாலும் முன்னேறவே முடியாதா? ஒரு நாள் சந்தோஷமா முடிஞ்ச எபிசோடு வருமா? இப்படிதான் இப்போ எதிர்நீச்சல் குறித்து ரசிகர்களின் கமெண்ட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல டிஆர்பியை தள்ளி கொண்டு போன எதிர்நீச்சல் இப்போ கதை தள்ளாடி ரசிகர்களின் பொறுமையையே சோதிக்கிற நிலைக்கு வந்துட்டது.
உண்மையிலேயே பெண்கள் முன்னேற்றம் பேசணும்னா கதையிலாவது பெண்களை கொஞ்சம் ஜெயிக்க விடுங்க சார். இல்லனா இந்த எதிர்நீச்சல் சீக்கிரமே முழுக்க மூழ்கிடும் அபாயம்தான் அதிகம்.